ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். நாளைக்கு பொங்கல். இன்றைக்கி என் பேத்தி முத முத பொங்கல் பானையில் கோலம் போட்டிருக்கா பாருங்கள். நம்ம செட்டியை விட்டு மரபு மாறாமல் புள்ளி குத்தி, அதாவது கோயிலில் பொங்கடுற பானைக்கு 3 கோடு போட்டு கீழே 3 முக்கோணம் போட்டு அதுக்கப்புறம் 2 வருஷம் புள்ளி குத்தி தான் கோலமிடணும். அந்த மரபு மாறாமல் கோலம் போட்டிருக்கா. மேலே கோடு கிழிச்சிருக்கா வரண்டையில், அதாவது வரியில் பார்டரில். அதுக்கப்புறம் ஒரு எல்லோ கோடும் கிழிச்சிருக்கா, ஒரு நெளியும் கிழிச்சிட்டா. நம்ம செட்டியை விட நெளி குத்துறதும் நெளி கிழிக்கிறதும் புள்ளி குத்துறதும் நம்ம பாரம்பரிய பழக்கம். நெளியும் கிழித்து புள்ளியும் குத்தி முக்கோணமும் போட்டு கோடும் போட்டு இதில் ஸ்டாரு அழகுபடுத்தியிருக்கா பாருங்கள். பொங்கல் கரும்பு என்ன அழகாக போட்டிருக்கா. வாவ், ரொம்ப சூப்பராக இருக்குது. பானையோட வாய்ப்பாட்டுலேயும் அந்த வெள்ளை கலரும் மஞ்சள் கலரும் வர மாதிரி கோடு போட்டிருக்கா. அதாவது பானையோட அடிப்பாகம், விழாப்பாகம், கழுத்து பாகம், வாய்ப்பாகம் எல்லாத்தையுமே அழகுபடுத்தி பொங்கல் பானையை அழகாக போடுறது தான் நம்ம மரபு. இப்போ இந்த பானையோட கழுத்து பகுதியில் பாருங்கள், ஸ்வஸ்திக். அப்புறம் என்னென்ன பாப்பா போட்டிருக்க நீயே சொல்லு, எனக்கு தெரியல.
அப்புறமா வந்து 2 பூ போட்டிருக்கேன். நடுவில் வந்து அம்பு போட்டுட்டு புள்ளி குத்திட்டு பூ போட்டிருக்கேன்.
2 பூ பூ போட்டிருக்கா, சுற்றி ஸ்வஸ்திக் போட்டிருக்கா. அந்த கழுத்தை சுற்றி பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குன்னு. இது முத முத ட்ரை பண்ணி முத முத போட்டிருக்காங்க. எனக்கெல்லாம் இவ்வளோ அழகாக போட வராது, இவ ரொம்ப அழகாக போட்டிருக்கா. இந்த மஞ்சள் புள்ளியெல்லாம் வந்து அவள் பட்ஸ் வச்சு போட்டிருக்கா. இந்த வெள்ளை இதெல்லாம் ஒரு ஈர்க்குச்சியை எடுத்து அந்த ஈர்க்குச்சி நடுவில் ஒரு துணியை கட்டி அதை வந்து அந்த குச்சியை துணியை நல்லா சுருட்டிட்டு குச்சியை ரெண்டாக மடித்து அதில் போடுறா. ரெண்டு பானையும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வீடியோவை பார்க்குற எல்லாரும் அவளுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க. எல்லாருக்கும் எங்களோட இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you friends. பொங்கலுக்காக எங்கள் வீட்டு வாசல்லையும் எங்கள் மக வீட்டு வாசல்லையும் என் மகளும் என்னோடய பேரமுண்டியும் போட்ட கோலங்களை பாருங்கள், அதுவும் அழகாக இருக்குது. இந்த பொங்கலுக்கு என் பேரமுண்டி, என் மக, என் பேத்தி எல்லாரும் போட்ட கோலம் எப்படி இருந்துச்சுன்னு இந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.